ஊரு? செங்கல்பட்டு மாவட்டம். எக்கோ எங்க மாமா எப்படி இருக்காங்க? சூப்பரா இருக்காங்க மாமா. மாமா லைவ்லேயே இன்னைக்கு வரல, ஒரே ஒரு கமெண்ட்ல வெளில போயிட்டாங்க, வெளியே வேலை இருக்கு போல. குட் ஆஃப்டர்நூன், மதிய வணக்கம். குமரனுக்கு ஒரு குமரன் குமரனுக்கு ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஸ்கூல் இருக்கும். எப்போவாது ஒரு சனிக்கிழமை தான் லீவு. அண்ணா இங்க வந்து அவ்வளவாலாம் இருக்காது. இப்போ கொஞ்ச நாளா தொடர்ந்து வைக்கிறாங்க. இப்போ இந்த வாரம் நாளைக்கு உண்டு. நாளைக்கு வந்து அதான் குடியரசு தினம் இருக்கறனால நாளைக்கு அதை ஸ்போர்ட்ஸ் டேவா நாளைக்கு பண்றாங்க. அந்த வாரம் ஃபுல்லாக நடந்த காம்படிஷனுக்கு நாளைக்கு ப்ரைஸ் வச்சு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நாளைக்கு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அடுத்த வாரமும் ஏதோ டூர் போறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கூட்டிட்டு போறாங்க. சமுத்திர தாயார் இருள் பாடல் ஹாய், மதிய வணக்கம். ஹாய் சிஸ்டர் இந்து ஹாய்மா, எங்கேருந்து பேசுறீங்க? மதிய வணக்கம். தனபால் ஹாய் தனபால், மதிய வணக்கம். சிபிஎஸ்சி வேறு வேறு வேற நேற்று இரவு பன்னெண்டு மணி வரை ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தான். அண்ணா இது நார்மல் கிளாஸ்க்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும் தானே? சிபிஎஸ்சின்றது கோச்சிங்கே வேற மாதிரி இருக்கும் தானே? Dhanapal hi lovely, hi hi lovely update. பாப்பா நானும் கிருபா உன்னிட உன்னிடத்தில் இருந்து விடுபடும் நாங்கள் சாப்பிட போகிறோம். சூப்பர் கிருபா, கிருபாவும் அவங்களுடைய அம்மாவும் சாப்பிடுங்கம்மா. ஓகே போயிட்டு சாப்பிடுங்க. ஓகே பாய், நாளை பார்க்கலாம். நானும் செங்கல்பட்டு மாவட்டம். அப்படிங்களா? Okay okay okay. அண்ணா இது படிக்கவே திணறாங்க அண்ணா ரொம்பவே. சிபிஎஸ்சின்றது சிலபஸே வேற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப டஃப்பா இருக்குமா எப்படி இருக்கும்னு தெரியல. நான் ஒரு இடத்துல வாடகைக்கு இருந்த இடத்துல வந்து அவங்க பசங்க சிபிஎஸ்சியில படிச்சாங்க. புக்கை பார்த்தா புக்கே டிஃப்ரெண்டா இருக்கும் இதுக்கும் அதுக்கும். எக்கோ ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அவார்ட் ஃபங்க்ஷன் வருது, நீங்க வர்றீங்களா? இல்லை எங்க மாமாவை அனுப்பி விடுங்க. ஒரு அஞ்சாயிரம் அமௌண்ட் அனுப்பி கொடுத்து விடுங்க. ஒரு அவார்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது அப்பு பிரியா. இல்லை நீங்களே சொல்லுங்க நியாயமா? அக்கா நானும் போய் சென்று வருகிறேன். டாட்டா கிருபா, கிருபா சிஸ்டர் பாய். எக்கோ கோபம் வேண்டாம், என்னை திட்டாதே. திட்ட மாட்டேன், கேக்குறேன் அப்பு பிரியா. திவ்யா ஹாய் அக்கா வாங்கம்மா. ஸ்மைலி பாய்.
ஆமா, மெட்ரிக் சிபிஎஸ் ரெண்டுலையுமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குமா? ஆமா அண்ணா, அது வந்து கொஞ்சம் சிலபஸே வேற மாதிரி இருக்கும், படிக்க கொஞ்சம் டஃப்பா இருக்குன்னு கூட சொன்னாங்க. ஹாய் டார்லிங், சாப்பிட்டீங்களா? அப் அப்போ நான் பத்தாயிரம் தரேன், எங்க மாமா என்கிட்ட அனுப்பி விடுங்க. நாங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு மாசம் கழிச்சு வரோம். போதுமா ரெண்டு மாசம்? பத்தாயிரம் ரூபாய் ரெண்டு மாசம் வச்சிருப்பீங்கன்னா அப்போ பெரிய ஆளுங்க தான் நீங்க. ஸ்மைலி ஹாய் அக்கோ, ஹாய்மா, வணக்கம். என்ன லஞ்சு சீனிவாசன்? லஞ்ச் வந்து சாம்பார், கோஸ் பொரியல். திவ்யா சிஸ், சீனிவாசன் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எப்படி அம்மு சிஸ்டர் வராம இருக்காங்க? ஏன் வரல? வராம இருக்க மாட்டாங்களே sister. Hello Govind, you from? என்னோட ஃப்ரம் செங்கல்பட்டு. ம் சொல்லுங்க ராஜ். டுடே ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் இருக்கீங்களா? வெள்ளிக்கிழமைன்றதுனாலவா? நானும் ஒரு காலத்துல அதெல்லாம் இருந்தேன். சனிக்கிழமை சனி பிரதோஷம்லாம் இருப்பேன். நானும் மாமாவும் பாண்டிச்சேரி செட்டில் ஆக போறோம். ஓ, பத்தாயிரம் ரூபா செட்டில் ஆயிருவீங்கன்னா அப்போ ஓகே தான், கிளம்புங்க. சாமி ஹாய். அம்மு சேலம் தானம்மா? ஆமா தங்க பிரபண்ணா, அம்மு சிஸ்டர் சேலம் தான். எங்க போன திவ்யா சிஸ்டர்? நாங்க எல்லோரும் எல்லோரும் வாலிப வயசு. Okay okay. ஒர்க்ராஜ் செங்கல்பட்டுல எங்கக்கா? சிங்கப்பெருமாள் கோவில். உம்.